வேலை சொல்லியே தொல்லை செய்து வந்த அதிகாரிகள் விரக்தியின் உச்சிக்கே சென்று பெண் அதிகாரி எடுத்த விபரீத முடிவு. கையில் கட்டு போட்டுக்கொண்டு அலுவலகத்தையே அலறவிட்ட பெண் அதிகாரி. மாநகராட்சி அலுவலகத்தில் நடந்த பரபரப்பு சம்பவத்தின் பின்னணி என்ன? காரைக்குடி மாநகராட்சியில காசாளரா வேலை பாக்குறவங்க தான் ஷர்மிளா பர்வின். இவங்க மாநகராட்சி அலுவலகம் முன்னாடி திடீர்னு தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதிகாரிகள் எனக்கு அதிக பணி சுமை கொடுக்கறதாகவும் கமிஷனர் சித்ரா அப்படின்றவங்க இவங்களுக்கு தொடர்ந்து முரட்டல் விடுத்துட்டு வருவதாகவும் அவங்க புகார் எழுப்பினாங்க. வேலை தொல்லை தாங்க முடியாம ஆத்திரத்தோட உச்சத்துக்கே போன பர்வீன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாநகராட்சி அலுவலக வாசல்ல தன்னோட கைய கத்தியால கொண்டு கட்டு போட்டுக்கிட்டு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அருகில் இருந்தவங்க போலீசாருக்கு தகவலை தெரிவிக்கவே தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார்களும் உறவினர்களும் அவங்களை எவ்வளவோ மீட்க முதல்ல போராடி இருக்காங்க. ஆனா இவங்க ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இங்க இருந்து எழுந்திருக்க மாட்டேன், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு தீராத போராட்டத்துல இறங்கி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்கள மீட்டு தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. இது குறித்து ஆணையாளர் கிட்ட கேட்கும் பொழுது, சரியான நேரத்துக்கு காசாளர் ஷர்மிளா பர்வன் வராததுனால கண்டிச்சோம், அதனாலதான் அவங்க இப்படி ஒரு ரகலையில ஈடுபட்டிருக்கிறதா ஆணையாளர் காவல் நிலையத்துல புகார் அளித்திருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. வேலை சுமை தாங்க முடியாம ஆத்திரத்தின் உச்சத்துக்கே போய் பெண் அதிகாரி செஞ்சிருக்கிற இந்த ஒரு பரபரப்பு சம்பவம் இப்போ இணையத்துல வைரலா பேசப்பட்டுட்டு வருது.